நடிப்பு காட்டிக்கிட்டு.
யாட்டி, என்னை பற்றி சொன்னாலா? ஐயோ கடவுளை, என்னை பற்றியா சொன்னா? ம், எம்மா திமிரு பிடிச்சவளுவோ, என்னை பற்றி சொல்லி சொல்லி இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு சண்டை வாங்கி வச்சு புட்டாள. அவ எவ சொன்னான்னு தெரியல. பாதியில் போவா, பேதியில் போவா, பாடையில் போவா, பாதியில் போவா. ம், ஆட்டி ஏட்டி சொல்லி, உன் மாமியாக்காரி என் கூட தாண்டி எப்போ பார்த்தாலும் சுட்டுறாளா சுட்டுறாளா. ஏட்டி, என்னைய கூட்டுக்கிட்டு போகிற போது நான் உன்னை பற்றி எப்படி டீ சொல்லுவேன், எப்படி டீ சொல்லுவேன்? சொல்லுடி சொல்லுடி. ம், ஏட்டி, அந்த பாதியில் போகிறவ, அந்த பேதியில் போகிறவ, ம், ரோட்டில் அப்படி கடை கடையாக பேசுகிறவளோட போய் இழுட்டு நீ போட்டு உடச்சா சரின்னு போக்கலாம், சரின்னு நான் ஒத்துக்குவேன். நான் செவரோன்னு கிடக்கிறனட்டி என்னைய போட்டு இந்த மாதிரி பாடுபடுத்தி வைக்கிறீங்களேட்டி. அவன் வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து, ஐயோ ஏம்மா புருஷன் வந்து அங்கே உக்காந்துக்கிட்டு தலையில் கையை வச்சுட்டாரமான மரியாதை போச்சுன்னு. ஏட்டி, எவட்டி அவ சொன்னது? எவன் தான் சொன்னான்னு தெரியலையேட்டி. சொன்னவளை கூட்டிட்டு வாட்டி. ஏட்டி, இங்கே சண்டை நடக்கும்னு நான் பாருட்டி. ம், அங்கே பாருட்டி, கம்பத்தில் ஏறி நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாளுவோ, மரத்தில் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாளுவோ.